இந்த ஒரு நாள் லீவுக்காக 15 நாள் காத்திருக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கு நேற்று லீவுங்க. இந்த லீவில் நான் முக்கியமான விஷயங்கள் எல்லாம் செஞ்சிடணும் அப்படின்றதுக்காக நிறைய பிளான் பண்ணி வச்சுருந்தேன். அதுபடி காலையில் எழுந்து பிள்ளைங்களுக்கு சாப்பாடு செஞ்சு சாப்பிட வச்சுட்டேன். 11 மணிக்கு சின்ன பையனை கூப்பிட்டுட்டு டாக்டர் வர சொல்லியிருந்தாங்க. நுங்கம்பாக்கம் போகணும், அதனால நான் 9:30க்கெல்லாம் கிளம்பிட்டேங்க. பெரிய பையனையும் கூட்டிகிட்டு போயிட்டேன். அப்போதான் சின்ன பையனும் கொஞ்சம் ரிலாக்ஸாக இருப்பான், அதுக்காக தான். டாக்டர் கிட்ட சொன்னேன். இடையில வந்து வயிறு வலிச்சது பார்த்தீங்களா, அந்த விஷயங்களெல்லாம் சொன்னேன். ரைட் சைடு வலிக்குது அப்படின்னு சொன்னான்னு சொன்னேன். அதுவும் ஒரு எத்தனை நாள் இருந்ததுன்னு கேட்டாங்க. ஒரு 3 நாளுக்கு மேலே இருந்தது அப்படின்னு சொன்னேன். கரெக்டாக மருந்தெல்லாம் கொடுத்துட்ருக்கீங்களான்னு கேட்டார். ஒரு நாள் கூட மிஸ் பண்ணதில்லை டாக்டர் அப்படின்னு சொன்னேன். அந்த கால் வலி, இந்த கை வலி, இந்த ஃபிங்கர்ஸில் இருக்கிற வலியெல்லாம் எதுக்காக குறையாம இருக்குது அப்படின்னு கேட்டேன். அது உடனே வந்து அது சரியாகாது, அதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், நீங்கள் இந்த மருந்தெல்லாம் கண்டினியூ பண்ணிக்கிட்டே இருங்க, இப்போதைக்கு இந்த மருந்தை ஸ்டாப் பண்ண வேண்டாம், எப்போ வந்து அவன் ஸ்டேபிளாக இருக்கானோ அப்போ தான் வந்து அந்த மருந்துகளை எல்லாம் நம்ம ஸ்டாப் பண்ணணும், கொஞ்சம் கொஞ்சமாக மருந்தை வந்து கொடுக்காம மட்டும் இருந்துடாதீங்க அப்படின்னு சொன்னாங்க. லிவர் மருந்தை ஒரு நாள் கூட மிஸ் பண்ணக்கூடாதுன்னு சொன்னாங்க. இப்போ இந்த எலும்புகள்லாம் ரொம்ப சிவியராக வலிக்கிறதுனால 2 வேளை நான் லிவர் மருந்து கொடுத்துட்ருக்கேன் பார்த்தீங்களா, அதை 3 வேளைக்கு கொடுக்க சொல்லியிருக்காங்க. காலையில், மதியம், நைட்டு இந்த மாதிரி 3 வேளைக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. எனக்கும் மருந்து காலி ஆயிருச்சு, அதனால ஒரு பாட்டில் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். பாருங்க, இன்னைக்கும் கரண்ட் கட் ஆயிருச்சு. இங்கே அடிக்கடி இந்த மாதிரி தான் ஆயிட்டு இருக்கு. இந்த வலியெல்லாம் எப்போ குறையும்னு கேட்டேன். அதுக்கு டைம் எடுக்கும்னு சொல்லிட்டாரு. அதனால நான் வலியை வந்து ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும் போல. வலி வந்து படிப்படியாக தாங்க குறையும், உடனே வந்து அதுக்கு குறையறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டாரு. ஆல்ரெடி அந்த என்சைம் வந்து எலும்புகளை பாதிச்சதுனால தான் அந்த வலி இருக்கு, அது உடனே சடனாலாம் மாறாது அப்படின்னு சொல்லிட்டாங்க. அவன் வலிக்குதுன்னு சொன்னாலும் சரியாயிருண்டா அப்படின்னு சொல்லி தான் நான் அவனை கடந்து போக வைக்கணும். நானும் கொஞ்சம் மனசை தைரியமாக வச்சுக்கணும்னு நினைக்கிறேன். எனக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்குது அவனுக்கு வலிக்குது அப்படின்னு சொல்கிறப்பெல்லாம். ஒரு வலி இருக்குது அப்படின்னா உடனே கூட என்னால் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போக முடியல. இந்த லீவுக்காக நான் வெயிட் பண்ண வேண்டியதாக இருக்குது. லாஸ்ட்டாக வந்து 11th வந்து எனக்கு லீவு கிடச்சிது. அதுக்கப்புறம் நேற்று தான் எனக்கு லீவு கிடச்சிருக்கு. மாசத்துல 2 நாள் யாருக்கு உடம்பு முடியலனாலும் இம்மீடியட்டாக ஹாஸ்பிட்டலுக்கு போக முடியல. ஒரு வழியாக லீவு விடணும், லீவ் விட்டாங்கன்னா பையனை உடனே ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு வெயிட் பண்ணிட்டு இருந்தேன். அவனுக்கு அந்த காலில் வந்து செப்பல் வந்து சேஞ்ச் பண்ணல, ஆர்த்தோ டாக்டர் கிட்ட போயிட்டு பார்த்துட்டு வந்தேன்ல, கவர்மெண்ட் டாக்டர் கிட்ட, அதையும் நான் சொன்னேன். அந்த செப்பலை வந்து போடுங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னார். ரைட் சைடு மூக்கில் தொடர்ந்து வலி இருக்குது அப்படின்னு சொன்னான். அதையும் சொன்னேன். ரொம்ப வலிக்குதுன்னு சொல்கிறான், ஒருவேளை அடிநாயுடுக்கு இப்போதைக்கு ஆப்ரேஷன் வேண்டாம் அப்படின்லாம் சொல்லி அதை அவாய்ட் பண்ணுறோம்ல, அது வந்து ஒரு விதத்தில் ஏதாவது பிரச்சனை கொடுக்குமோ என்னமோன்றதுனால கேட்டேன். அவர் என்ன சொன்னாருன்னா, இப்போதைக்கு டிராப்ஸ் மட்டுமே கொடுங்க, வேற எதுவும் பண்ண முடியாது, அதனால அப்படியே மெயின்டைன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. சளி பிடிக்காம எவ்வளோ தூரத்துக்கு அவனை வச்சுக்கணுமோ அந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கோங்க, கோல்டு ஐட்டம் எதுவுமே கொடுக்காதீங்க அப்படின்னு சொன்னார். என்னென்ன ஃப்ரூட்ஸ் கொடுக்கலான்னு கேட்டேன். வாட்டர் மெலன், ஏன்னா நான் வாட்டர் மெலன் கொடுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன். வாட்டர் மெலன் கொடுக்கறதுன்னா கம்மியாக கொடுக்க சொன்னாங்க. அதுக்கப்புறம் ஃப்ரூட்ஸில் வந்து திராட்சை மாதுளம்பழம் கொடுக்க சொன்னார். ஆப்பிள் வந்து மாவு ஆப்பிள் கொடுக்க சொன்னார். பனானாலாம் கொடுக்க சொன்னார். சிட்ரிக் ஆசிட் வந்து கொடுக்கலாம், ஆனால் இவனுக்கு கோல்டு ஆகும் அப்படின்றதுனால இப்போதைக்கு வேண்டாம், நெக்ஸ்ட் மந்த் கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்க. தொடர்ந்து கொடுக்கக்கூடாது, ஒரு வாரத்துக்கு ஒரு தடவை அந்த சிட்ரிக் ஆசிட் ஃப்ரூட்ஸ் எல்லாம் கொடுங்க அப்படின்னு சொன்னார். ஏன்னா இவனுக்கு கோல்டு ஆகாமலும் மெயின்டைன் பண்ணணும். அதுக்காக தலைக்கு குளிக்கிறப்போ காதில் வந்து அந்த தண்ணி போகாமல் குளிக்க வைக்கணும் அப்படின்னு சொன்னார். தலையை குனிய வச்சு தலையில் தண்ணி ஊற்றி உடனே வந்து அவனை தலைக்கு குளிப்பாட்டி வெளியில் கொண்டு வரணும் அப்படின்னு சொன்னார். முடிஞ்ச வரைக்கும் ஜுரமும் சளியும் பிடிக்காம பார்த்துக்கோங்கன்னு சொன்னார். ஸ்கூலுக்கு அனுப்பலாமான்னு கேட்டேன். ஸ்கூலுக்கு அனுப்புறது தான், அதான் டைம் ஆயிடுச்சுல, நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் ஜூனில் அனுப்புகிற அளவுக்கு ரெடி பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, பயப்படாதீங்க அப்படின்னு சொன்னார். ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. எவ்வளோ தூரத்துக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணுமோ அந்த அளவுக்கு ஹெல்த்தியாக கொடுக்கணும்னு சொன்னார். கால்சியமை பொறுத்த வரைக்கும் கால்சியம் வந்து இவனுக்கு கம்மியாக இருக்குது, நாங்கள் சரியாக கொடுக்கல அப்படின்றதுனால தான் அவர் கால்சியமும் விட்டமின் D3யும் எழுதி கொடுத்தாரு. கால்சியம் ஃபுட்டெல்லாம் நல்லா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னார். வெயிலில் டெய்லி வந்து அவனை நடக்க வைக்கணும். காலையில் 10 மணிக்குள்ளே வெயிலில் காட்டணும்னு சொன்னார். ஈவினிங் வந்து 4 to 6க்குள்ளே காட்டணும்னு சொன்னார். ரெண்டு வேளைக்கும் வெயிலில் வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் அவனை நிற்க வைக்கணும், இல்லைன்னா உட்கார வைக்கலாம், இல்லை மைல்டாக நடக்க வைக்கலாம் அப்படின்னு சொன்னார். கரண்ட் வந்துருச்சுங்க. அதாவது நேற்று நிறைய அட்வைஸ் வந்து பண்ணினாருங்க. நானும் என்னெல்லாம் டவுட் இருந்ததோ அதெல்லாம் கேட்டுக்கிட்டேன். ஏன்னா நான் மறுபடியும் போகிறதுக்கு இன்னும் ஒரு 15 நாள் 20 நாள் ஆகும். அந்த இதனால தெளிவாக கேட்டுக்கணும் அப்படின்றதுனால தான் எல்லா விஷயங்களையும் தெளிவாக கேட்டுக்கிட்டேன். அப்புறம் அவனுக்கு இன்னொரு ஒரு பிரச்சனை இருந்தது. அது என்ன அப்படின்னா மறதி வந்து அதிகமாக இருக்குது. அவனை வந்து கொஞ்சம் லைட்டாக மூவ் பண்ண வைக்கணும் அப்படின்றதுக்காக ஒரு பொருளை எடுக்க சொன்னோன்னா அவன் கண்ணு முன்னால் தான் அந்த பொருள் இருக்கும், ஆனால் அவன் தேடிக்கிட்டே இருக்கான். அதுக்கப்புறம் வந்து அழுக்கு துணியில் வந்து இந்த பில்லோ கவரை போடு அப்படின்னு நான் சொன்னேன். அவன் என்ன பண்ணான், அந்த இதை போய் குப்பை கவரில் போட்டுட்டான். லிவர் மருந்தை எடுத்து கொடு அப்படின்னு சொன்னேன். ஆனால் அவன் கால்சியம் மருந்தை எடுத்து கொடுத்தான். இந்த மாதிரி கவனச்சிதறல் வந்து அவனுக்கு நிறைய இருக்கு. இப்போ ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறதுனால இப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. அவனுக்கு வந்து நீங்க நிறைய விளையாட விடுங்க, அவனை ஜாலியாக வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு இருந்து என் பெரிய பையனுக்கு +2 கிளாஸஸ் வந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. ஏப்ரல் ஃபுல் மந்த் வந்து அவனுக்கு கிளாஸஸ் இருக்கு. ஹாஃப் அ டே தான் கிளாஸ் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. காலையில பெரிய பையன் ஸ்கூலுக்கு போயிடுவான். அப்போ ஈவினிங்காவது 4 to 6 வந்து வெயிலில் வந்து நிற்க வைக்கணும் தம்பி அப்படின்னு சொல்லியிருக்கேன். அப்புறம் டாக்டரை பார்த்துட்டு லிவர் மருந்தும் காலியாயிருக்கு. அதனால இந்த லிவர் மருந்து மட்டும் புதுசாக வாங்கிட்டு வந்தேன். இனி 3 வேளைக்கு வேற லிவர் மருந்து கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதனால கொஞ்சம் சீக்கிரமாவே காலியாயிரும்னு நினைக்கிறேன். இது வரைக்கும் எனக்கு ஒரு 12 நாள் கிட்ட தான் வந்தது. இனிமே வந்து அது கொஞ்சம் குறையும், அதிகபட்சம் ஒரு வாரத்துக்கு வரும்னு நினைக்கிறேன். ஆனால் இந்த லிவர் மருந்து கொடுத்துட்டு இருக்கிறதுனால தான் அட்லீஸ்ட் இவன் கொஞ்சம் பரவாயில்லாம இருக்கான். அப்புறம் வர்றப்ப என்ன பண்ணினேன், பெரிய பையனுக்கு இளநி மட்டும் வாங்கி கொடுத்துட்டேங்க. இளநி வாங்கி கொடுத்த உடனே அவனுக்கு வயிறு வலி ரொம்ப சிவியர் ஆயிருச்சு. ரொம்ப நாள் கழிச்சு அவன் இளநி குடிச்சதுனால அவனுக்கு வயிறு வலிச்சுதா என்னன்னு தெரியல. நைட்டு வந்து அதனால தான் அவன் சாப்பிடல. ஷார்ட்ஸ்ல போட்டிருந்திருப்பேன். ஒரே ஒரு தோசை மட்டும் சாப்பிட்டுட்டு போதும்னு சொல்லிட்டான். நாளைக்கு நான் சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டான். நேற்றுக்கு முந்தின நாள் நான் வேலையை விட்டு வர்றப்போ என் கூட ஒர்க் பண்ணுற ஒரு பொண்ணு ஒரு பையில துணி எடுத்துட்டு வந்திருந்தாங்க.
டெய்லர் வந்து இல்லை, அதனால் நான் எப்படி தைக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொன்னாங்க. என்ன தைக்கணும் அப்படின்னு கேட்டேன். எல்லாமே வந்து பிரித்து லூஸ் பண்ணி தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. ஒரு கை வந்து ரொம்ப டைட்டாக இருக்குது, அந்த கைக்கு வந்து எக்ஸ்ட்ரா துணி கொடுத்து தைக்கணும் அப்படின்னு சொன்னாங்க. நான் என்ன சொன்னேன்னா, நான் கூட தைப்பேன், நான் வேணா தைச்சி தரட்டுமா அப்படின்னு கேட்டேன். ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்களே தைப்பீங்களா, பரவாயில்லையே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க துணியை வந்து கொடுத்துட்டாங்க. நானும் வந்து வாங்கிட்டு வந்துட்டேன். அப்போ அவங்க கிட்ட சொன்னேன்னா, இதில் 5 டாப் இருக்குது, 5 டாப்க்கு எவ்வளோங்கன்னு கேட்டாங்க. நான் வந்து உடனே அங்கேயே சொல்லிட்டேன், ஏன்னா நமக்கு இப்படி ஆர்டர் கிடைக்கிறதே பெரிய விஷயமாச்சு அப்படின்னு 100 ரூபாய் அப்படின்னு நான் சொல்லிட்டேங்க. 5 டாப்க்கு, ஒரு டாப்க்கு வந்து நான் 20 ருபீஸ் அப்படின்னு நினச்சிட்டு நான் வாங்கிட்டு வந்துட்டேன். வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் தான் அந்த ட்ரெஸ்ஸில் பார்க்குறேன், உள்ளே வந்து 3-4 தையல் போட்டிருக்குங்க. ஒவ்வொன்றையும் உட்காந்து பிரிக்கிறதுக்குள்ளே தாங்க முடியல. ஏன்னா என் கை வலிக்குது, என்னால் பிரிக்க முடியல. என்ன கொடுமைனா, காலையில் கொஞ்சம் அதை என் பெரிய பையன் குளிச்சிட்டு இருந்தான், அந்த டைமில் உட்காந்து ஒரு டாப்பை வந்து பிரிச்சிட்டு இருந்தேன். நான் கிளம்பி உட்காந்துருந்தேன், அந்த டைமில் பிரித்தேன். திருப்பி வந்து இந்த பிள்ளைங்க 2 பேரையும் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போயிட்டு வீட்டுக்கு வந்து விட்டதுக்கப்புறம் மறுபடியும் அரை மணி நேரம் உட்காந்து துணியை பிரித்தேன். அந்த பிரிக்கிறது தாங்க பெரிய கஷ்டம். இதை தைச்சி கொடுத்தா ஒரு 100 ரூபாயாவது கிடைக்குமே அப்படின்றதுனால தான் உழைப்பு மூலமாக அந்த ஒரு 100 ருபீஸ் வருதில்ல, அதில் ஒரு சந்தோஷம். அதனால தான் வந்து தைக்கிறதுக்கு ட்ரை பண்ணேங்க. பிள்ளைங்களை வந்து கூட்டிகிட்டு வந்து நான் வீட்டில் விட்டுட்டேன். விட்டுட்டு மதிய சாப்பாடு வந்து கொடுத்துட்டு, மதிய சாப்பாடு நானும் கொஞ்சம் சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் அந்த துணிகளை எல்லாம் பிரித்து எடுத்துட்டு சரி நான் கிளம்புறேன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான இடத்துக்கு நான் மறுபடியும் கிளம்பி போயிட்டேன். நான் எங்கே போனேன் அப்படின்றது நாளைக்கு வீடியோவில் உங்களுக்கு தெரிஞ்சிடும். அங்கே போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு நைட்டு வந்து பிள்ளைங்களுக்கு நைட்டு சாப்பாடு செஞ்சு கொடுத்துட்டு தான் அதுக்கப்புறமா அந்த துணிகளை எல்லாம் தச்சு கம்ப்ளீட் பண்ணி முடித்தேன். ஒரு நாள் லீவில் எனக்கு வந்து வழக்கம் போல் ஒரு 4 மணி நேரம் தூங்குறதுக்கு டைம் கிடைச்சிது. அந்த என்சைமால எலும்பெல்லாம் கொஞ்சம் பாதிக்கப்பட்டதுனால தான் அவனுக்கு பெயின் வந்து சிவியராக இருக்குங்க. அது வந்து இந்த மருந்து கொடுக்க கொடுக்க தான் அவனுக்கு சரியாகும். ஆனாலும் இம்ப்ரூவ்மெண்ட் இருக்குங்க. உங்களோட ப்ரேயர் வந்து எப்போவுமே இருக்கணும், என் பிள்ளைக்காக கண்டிப்பாக இருக்கணும். நீங்கள் உங்களோட நல்ல மனசோட, நீங்கள் உங்களோட வேண்டுதலோட என் பிள்ளைக்கும் சேர்த்து டெய்லி நீங்கள் வேண்டிக்கங்க. சீக்கிரமாக அவனுக்கு எல்லாமே சரியாயிரணும். இந்த ஏப்ரல் மே 2 மாதம் கடந்து போயிடுச்சுன்னா அவன் ஜூனில் வந்து நல்லபடியாக ஸ்கூலுக்கு போகணும். அந்த மாதிரி அவன் ரெடி ஆகணும். வலியோடு போய் அந்த ஸ்கூலில் உட்காரக்கூடாதுங்க. பெரிய பையன்கிட்ட அவன் கிளாஸில் போய் பசங்க கிட்ட நோட்ஸ் வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். ஜான்வரியிலேருந்து ஏப்ரல் வரைக்கும் அவனுக்கு என்னெல்லாம் நடத்துனாங்களோ அது எல்லாத்தையுமே வந்து வீட்டில் வந்து அவனை படிக்க சொல்லியிருந்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக படித்தான். ஏன்னா அப்போ தான் அவனுக்கும் போர் அடிக்காமல் இருக்கும். படிக்கிறது வந்து ரொம்ப நல்லது. படிக்காமல் விட்டுட்டோன்னா அந்த டச் இல்லாமல் போயிடும். அதுக்காக தான் அந்த மாதிரி பண்ணினேன். அவனை இன்னும் கொஞ்சம் மைண்டு ஃப்ரீயாக்கணும். இந்த லீவில் என் பிள்ளைங்களை எங்கேயுமே என்னால் கூட்டிகிட்டு போக முடியலைங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது வேலை. உங்களோட அன்புக்கும் உங்களோட சப்போர்ட்டுக்கும் ஒவ்வொரு கருத்துக்களுக்கும் என் மனசார உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். என் பையன் இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக சரியாயிட்டு இருக்கிறதுக்கு நீங்களும் ரொம்ப முக்கியமான காரணம். ஏன்னா நீங்கள் எவ்வளோ பேர் என் பையனுக்காக ப்ரேயர் பண்ணீங்க. பாசிட்டிவாக வந்து கொஞ்சமாவது வாழ்க்கையில் வந்தால் தானே நல்லாயிருக்கும் வாழ்க்கையும். ஒரே மாதிரி கவலையோடவே போயிடக்கூடாதுல்ல. அதனால தான் நீங்கள் வேண்டிக்கிட்டதுக்கு கடவுள் வந்து எனக்கு நல்ல விஷயங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக பண்ணுறாருன்னு நினைக்கிறேன். என் பையனுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக சரியாகி அவன் நல்லா கம்ப்ளீட்டாக கிளியர் ஆகிட்டான்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.